நாடு சண்முக வேலாயுத சுவாமி ஐயா அவர்கள் வந்து நாடி ஜோதிடத்தையும் கற்றுத் தெரிந்தவராக உண்டு. அந்த நாடி ஜோதிடத்தில் நந்தி நாடின்னு சொல்லக்கூடிய ஒன்றிலே தேர்ச்சி பெற்றவராக இருந்தார். அந்த நந்தி நாடியின்படி திருவாக்குப்படி தான் இந்த ஆலயத்தை அவர் எழுப்பினதாக நமக்கு சாசனங்கள் உண்டு. அப்படி இந்த ஆலயத்தை எழுப்பும் பொழுதே கீழே வந்து ஒரு 5லேருந்து 6 அடிக்கு இருக்கக்கூடிய ஒரு சுரங்கத்தை அமைத்து அந்த இடத்துல வச்சிருந்தார். இயற்கையாகவே நீரூற்று இருக்கக்கூடியதாக இருந்ததாக உண்டு. அப்படி அவர் தான் சித்தி அடைவதற்கு, அதாவது 1908ஆம் ஆண்டு தான் சித்தி அடைவதற்கு முன்னாடி 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் இறந்த பிறகு தன்னுடைய சமாதியை நந்தியம்பெருமானுக்கு செய்ய மேலே இருக்கக்கூடிய நந்தியம்பெருமானுக்கு செய்யக்கூடிய அபிஷேக நீரானது தன் மேலே பட வேண்டும் என்று முன்னாடியே எழுதி நம்ம பிரெஞ்சு கவர்மெண்ட் கிட்ட இருந்து ஒரு ஒப்பனை கையெழுத்து வாங்கி வச்சிருந்தார். அதை யாருக்கும் தெரியாம வைத்திருந்தார். 1908ஆம் ஆண்டன்று அவர் சித்தி பெற்ற பிறகு மக்கள் எல்லாம் கேட்டு இருக்கும் பொழுது அங்கே அந்த லெட்டர் ஏற்கனவே அவர் எழுதின கடிதம், அதாவது 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதி ஒப்பனை பெற்றிருந்த அந்த கடிதம் கிட்ட உடனே முதல் சமாதி கோயிலாக புதுவையிலே நமக்கு இங்கே வந்தது அப்படின்னா ஐயாவினுடைய அந்த சமாதி தான். அப்படி ரொம்ப அற்புதமான விஷயங்கள் நிறைந்திருக்கக்கூடிய சுரங்கமாக என்றைக்கும் நீரூற்று இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆலயமாக இந்த ஆலயம் உண்டு.